ஏய், அக்காவுக்கு ஒரு வரன் வந்திருக்கு, வாடா போய் மாப்பிள்ளைய பற்றி விசாரிச்சுட்டு வந்துருவோம்.
எங்கடா?
இந்த மதுரை வில்லாபுரம்டா.
வில்லாபுரமா?
இந்த பெருமாள் மைய தீபன் எங்க இருப்பாரு?
நேரா போயா, அங்க முச்சந்தில ஒரு டீ கடை இருக்கும், அங்கதான் இருப்பேன்.
தம்பி, அந்த பையனுக்கு கெட்ட பழக்கம் இருக்கான்னு தெரியாது, ஆனா எந்த நேரமும் டீ கடையில தான் இருப்பான்.
அவங்க வீட்லயும் சொல்லி பாத்துட்டீங்கய்யா, டீ கடைக்கு போகாதன்னு.
எதுக்கு நைட்டு மட்டும் வீட்டுக்கு வர? இந்த டீ கடையில போய் படு. சோனா கட்ட பையன்.
அப்படி என்னதான் இருக்கு அந்த டீ கடையில?
ஏன் ப்ரோ, எப்பயுமே டீ கடையிலே உட்காந்துருக்கீங்களே, டீ கடைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
ம்.
நாளைக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணு டீ கடைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அவளை கொல்ல வேண்டியதே. அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. தீப்டி இருக்கா? அண்ணா, தீப்டி இருந்தா கொடுங்க.